வணக்கம். இப்பொழுது நாம் பிரசன்ன ஜோதிடம் இரண்டாம் பார்ட், செகண்ட் பார்ட் என்னன்னு பார்ப்போம். நம்ம முன்ன பார்த்தோம். அந்த மாதிரி நம்ம சோழி உரு சோழி உருட்டியோ இல்லை கம்ப்யூட்டரை பார்த்தோ ஒரு லக்னத்தை நம்ம கம் கம்ப்யூட்டர் பேஸ். அப்போ நம்ம சார்ட் எடுக்கும்போது லக்னத்திலேருந்து நாலாம் இடத்தில் கேது இருந்தால் அவர்கள் என்ன சொல்வார்கள்? வீட்டில் ஒரு புகை சூழ்ந்த இடமாக அமையும். நீங்கள் வாங்கும் ஒரு பிளாட், அந்த பிளாட் வந்து ஒரு புகை சூழல் இடம். ஒன்று இண்டஸ்ட்ரி, நான் முன்பு சொன்னது போல் முன்பு வீடியோவில் அந்த மாதிரி ஒன்று இண்டஸ்ட்ரியாக இருக்கணும். அப்படி இல்லைன்னாக்கா ஒரு குப்பை கொட்டுற இடமா, ஏன்னா அவங்க பின்னாடி எரிக்கும் போது புகை வரும். அடுத்தது ஒரு தகனம் செய்யக்கூடிய இடமாக அமையும். இது நிறைய பேர் சார்ட்டில் பார்த்தாச்சு, அப்படி தான் அமைகின்றது. இது வந்து அதாவது குறிப்பாக கேதுவை பற்றி. அதேமாரி கிரகங்கள், மற்ற கிரகங்கள் குரு என்றால் பள்ளிக்கூடம், ஒரு ஆன்மீக ஸ்தலம், இப்படி ஒரு பேங்க். சுக்கிரன் என்றால் ஒரு வணிக ஸ்தலம், அப்படி இந்த நாலாம் இடத்தில் அமையும் கிரகத்தை பொறுத்து எப்படி நம்ம சதுர்த்தாம்சத்தில் பார்த்தோமோ அந்த சேம் டைம் பிரசன்ன ஜோதிடத்திலும் அதே மாதிரி சந்திரன்னா ஒரு நீரூற்று உள்ள இடம் அல்லது ஹோட்டல் அப்படி மாதிரி ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணுற இடமா அமையும். கேது என்றால் ஒன்று சர்ச் இல்லை அந்த மாதிரியான ஒரு முட்காடு உள்ள இடமா அமையும். ராகு என்றால் ஒரு எலக்ட்ரானிக் ஒரு டீலிங் அந்த மாதிரி உள்ள இடம், ஒரு காளி கோயில் அப்படி சம்மந்தப்பட்டது. இப்படி ராகுக்கு என்ன காரங்கள், மூங்கில் காடு, ஒரு கண்ணாடி ஷோரூம், இப்படி இருக்கிறது, கண்ணாடி விற்பனை இப்படி இடமா அமையும். அப்போ நீங்கள் அதை வச்சு புரிஞ்சிக்கலாம். ஒன்று ஒன்றுமே அந்நியர்கள் வாழ்வார், அனிமே முஸ்லீம் ஆர் மாஸ்க் இருக்கும், அப்படி நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டியது தான். அந்த நாலாம் இடத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அதை அதை சொல்லுவாங்க அவங்க அந்த பிரசன்ன ஜோதிடத்தில். அடுத்தது பிரசன்ன லக்னம் சர ராசியானால் வெற்றி கிட்ட சில காலம் ஆகும். பிரசன்ன லக்னம் ஸ்திர ராசியானால் வெற்றி விரைவில் கிட்டும். அடுத்தது பிரசன்ன லக்னம் உபய ராசியானால் மத்தியம காலம், அதாவது சீக்கிரமும் ஆகாது பொறுமையாகவும் ஆகாது, அந்த மாதிரி ஒரு மீடியமான ஸ்டேஜில் ஒரு லெவலாக ஆகும். சரராசி என்பது மேஷம், கடகம், துலாம், மகரம். ஸ்திர ராசி என்பது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். உபயராசி என்பது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். எந்த காலம் வெற்றி பெறலாம் என்பதை லக்னம், சூரியன், சந்திரன், குரு இவற்றை கொண்டு அறியலாம். பிரசன்ன லக்னத்துக்குள் சூரியன் பாகை, அதாவது அவர்கள் சொல்லுது கணக்கு முறை சொல்கிறார்கள், அது குழப்பம். அதனால் நாம் அதை விட்டுடுவோம். நமக்கு என்ன பாயிண்ட்டுன்னா, நமக்கு அந்த சூரியன் சூரியன் என்றால் இத்தனை மாதம், குரு என்றால் இத்தனை வருடம், சந்திரன் என்பது இவ்வளவு நாள். ஆக எந்த லக்னம் அமைந்தால் வெற்றி கிட்டும் என்பதை பார்க்கின்றோம். குரு ஹோரையில் பிரசன்னம். அடுத்தது உதாரணம், அதாவது நாம் பிரசன்னம் பார்க்கும் பொழுது குரு ஹோரை பெஸ்ட்.
அதை நம்ம பார்க்குறது நல்லது. குரு ஓரையில் கூட செய்யலாம். உதாரணம், ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று நாற்பதுக்கு ஒருவர் கேள்வி கேட்டால் அன்றைய தினம் அந்த நேரம் குரு ஓரை ஆகும். அதை குரு பிரசன்ன ஜோதிடத்தில் பலம் பெற்று கேந்திரம் கோணம் இருந்தால், பாவிகளுடைய சம்பந்தமும் இல்லாமல் இருந்தால், குரு ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் இப்படி இருந்தால் கேள்விக்கான பதில் வெற்றி தரும். ஆனால் குரு பாவிகளுக்கு இடையே பாவகர்த்தாரி யோகம். பாவகர்த்தாரி யோகம் என்பது என்னவென்றால் ஆங்கிலத்தில் ஹெம்டு பெட்வீன் மேலிஃபிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்ட கிரகங்களுக்கு மத்தியில் இருப்பது. அதாவது இந்த கிரகம் இருக்கும், இந்த கிரகத்திற்கு இருபுறமும் பாவிகள் இருக்கும், அந்த மாதிரி அமைப்பு. அடுத்தது கிரக யுத்தம், அஸ்தமனம். அஸ்தமனம் என்பது சூரியனுடன் ஒரு குறிப்பிட்ட பாகை இந்தந்த கிரகங்கள் வரும்போது அதன் வலுவை இழக்கின்றது, அதுதான் அவர்கள் அஸ்தமனம் என்பார்கள். அடுத்தது கிரக தோல்வி. அடுத்தது கிரகம் நீச்சம் பெற்றால் கேட்கப்படும் கேள்விக்கான பதில் தோல்வி தரும். அதாவது வேலை எப்பொழுது கிடைக்கும் என்று ஒரு பிரசன்னம் கேட்பார். எனக்கு எப்போது வேலை கிடைக்கும் அப்படின்னு, உத்தியோகம் தொழில் எப்படி என்ன அமையும் அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது ஒரு லக்னம் சர லக்னமானால் நீண்ட காலமாகும் உத்தியோகமோ வேலையோ கிடைப்பதற்கு. அதுவே ஸ்திர லக்னமானால் உடனே கிடைக்கும். அடுத்தது உபய லக்னம். இந்த உபய லக்னமானால் மத்தியம காலம் என்று சொல்லுவோம். அதாவது அதோட அர்த்தம் என்னவென்றால் சில மாதங்கள், அதை கன்ஃபார்ம்டாக சொல்ல முடியாது, சீக்கிரமாகவும் லேட்டாகும்னு. ஸோ அப்படி இழுத்துக்கிட்டு ஒரு மாதிரியாக ஒரு ஸ்டேஜில் முடிஞ்சிடும். ஆக வேலை எப்போது கிடைக்கும் பிரசன்னம். அப்போ நம்ம அதை பார்த்து புரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம வேலை கிடைக்குன்னா நமக்கு பத்தாம் அதிபதி தான் ஒரு காரணமாக இருக்கணும் இல்லையா? அப்போது லக்னத்திலிருந்து அந்த பத்தாம் அதிபதி ஒரு ஆட்சியோ இல்லை உச்சமோ மூலத்திரிகோணத்தில் இருந்ததுன்னா நமக்கு அது ஒரு குறிப்பு காட்டும். அப்போ நமக்கு இந்த வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அல்லது அந்த பத்தாம் இடத்தை குரு பார்வை விழும் பொழுது, குரு பார்வை விழுந்தால் இல்லை சுபர் அதில் இருந்தால், அப்போ நாம் கேட்கப்படும் தொழிலை பற்றி கேட்கும்போது அதில் கிரகங்கள் இருந்தால் நமக்கு அது ஒரு சுபமான ஒரு பதிலை நமக்கு அளிக்கும். ஆக நீங்கள் இந்த பிரசன்ன ஜோதிடம், பிரசன்ன ஜோதிடத்தை நீங்கள் இப்போது உத்தியோகத்தில் பார்க்கறதற்கும் கண்டுபிடிச்சிட்டீங்க, வீட்டையும் பார்த்துட்டீங்க இல்லையா? அப்போ நீங்கள் ஒவ்வொரு பாவம், குழந்தை எப்போது பிறக்கும், அப்போ நாம் என்ன கேள்வி கேட்கிறோம், குழந்தையை பற்றி கேட்கும்போது குரு அந்த லக்ன சார்ட் மாதிரி, சாதா சார்ட் மாதிரி தான் அந்த பிரசன்ன லக்னத்திலேருந்து ஐந்தாம் அதிபதி அப்படின்றது புத்திரகாரகன்னு வச்சுக்கணும். அடுத்தது குரு, இது புத்திரஸ்தான அதிபதி.
குரு வந்து புத்திரக்காரகன். இவர்கள் நல்ல சுப வீட்டில் இருக்கிறார்களா? ஒன்று ஒன்று பார்வை இருக்கின்றதா? ஆறு எட்டு இல்லாமல் இருக்கின்றதா? அதாவது குருவும் புத்திரஸ்தான அதிபதியும் அப்பொழுது இருக்கும்போது என்னால் ஆறு எட்டாக அமைந்தால் சில காலமாகும், சில தடை இருக்கிறது என்று அர்த்தம். அவைகள் அழகாக ஐந்தாம் இடத்துல குரு அமைந்து அது ஐந்தாம் இடத்தில் புத்திரஸ்தான அதிபதியை பார்த்தோ அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு அது ஒரு சுபமான விளைவை தரும். அதாவது குழந்தை கிடைக்கும் வாய்ப்பு. ஜோதிடத்திலே அதெல்லாம் சொல்வார்கள், ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடம், புத்திரகாரகன் புத்திரஸ்தானாதிபதி, அந்த மாதிரி இடத்த ஜாதகத்தில் வந்து அவர் பார்க்கும்போது அது அமையும் என்று சொல்வார்கள். ஆக புத்திரகாரகன் புத்திரஸ்தானாதிபதி நன்கு அமைந்தால் ஆறு எட்டு இல்லாமல் சஷ்டாசகம் நிலை இல்லாமல் அந்த பிரசன்ன ஜோதிடத்தில் அமைந்தால் நமக்கு அந்த ஒரு புத்திர பிராப்தி கிடைக்கிறது என்பது தெளிவாகி விடுகின்றது. பிரசன்ன ஜோதிடம் மிகவும் அற்புதமான ஜோதிடம். அதனால தான் மேலை நாட்டினர் சொன்னார்கள் நைன்டி நைன் பர்சன்ட் கரெக்டாக இருக்குன்னு. நம்ம நம்ம சார்ட்டை பார்க்குறதோட இது கோயின்சிடென்ட். என்றைக்குமே நான் முன்னே உங்களுக்கு சொல்லியிருக்கோம், ஒரு கணக்கு போடுங்க, அதுக்கு ஒரு இப்போ நாம் ஒரு நினைக்கிறோம், அதுக்கு செகண்ட் ஒப்பீனியன் இன்னொருத்தர் கேட்குறோம். The same time ஒரு கணக்கு அது ஜோதிடத்தில் வருது. இந்த மாதிரி சந்திரனும் சூரியனும் கூட்டினா அது கூட்டி கழிச்சா இது கழிச்சா அது வருதுன்னு ஒரு பாகையில் குரு வரும்போது கிடைக்கும் என்று சொல்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். அது பாயிண்ட் நம்பர் ஒன், நம்ம ஒப்பீனியன். இது கரெக்டாக தப்பா? அப்போ நாம் என்ன செய்யணும்? இதை நம்ம சார்ட்டை பார்க்கணும். சார்ட்டில் பார்த்தா அந்த தசாபுத்தி எப்போ நடக்குதுன்னு, இது கோயின்சிடென்ட் ஆகுதா? உதாரணம் மேஷ லக்கணத்தில் அசூ அசூனி நட்சத்திரம் வர்றதா வச்சுக்குவோம். ஒரு ஏதோ ஒன்று கேட்கிறோம், அது அமையுமா அமையாதா என்று பார்க்கும் பொழுது மேச லக்னத்தில் அசூனி நட்சத்திரத்தில் இல்லை சந்திரன் அசூனி நட்சத்திரத்தில் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். இதன் அர்த்தம் என்ன? குரு அந்த அசூனி நட்சத்திர திரிகோணம், அதாவது சிம்மம் மேஷம் தனுசு, அப்படி வரும்பொழுதுதான் அது நிகழ்வு நடைபெறும். அப்போ அதனை கொண்டு நீங்கள் உங்கள் சார்ட்டை பார்க்குறீங்க, என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு. உங்கள் சார்ட்டில் அட் ப்ரெசன்ட் குரு எங்கே எந்த டிகிரியில் இருக்குன்னு பார்க்குறீங்க, அதுலேருந்து கால்குலேட் பண்ணுங்கள். அப்போ இந்த இதுக்கு போகிறதுக்கு ஒரு ஒரு பாகை நகர குரு பன்னிரெண்டு நாட்களாகும். ஆக ஒரு உங்களுக்கு தெரியும் ஒரு வருஷம். அப்போ ஒரு வருஷம்னு வந்ததுன்னா நமக்கு அது முப்பது டிகிரி தாண்டணும். அந்த கணக்கு அவ்வளோதான். அது இருந்து அந்த கேப்பை நீங்கள் ட கணக்கு கால்குலேட் பண்ண கற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, இவ்வளோ நாள் அந்த நிகழ்வு நிகழலாம் என்று நீங்களே கணிதம் போட்டு விடுவீர்கள். அப்போ எவ்வளோ எளிதாக இருக்கின்றது இது. இந்த பிரசன்ன ஜோதிடம் ஒரு கேள்வி மன மனதிலிருந்து மனப்பூர்வமாக எழப்படுகின்ற ஒரு கேள்வி, அதற்கான விடை தெய்வ சன்னதியில் நமக்கு அழகாக கிடைக்கின்றது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால்தான் மேலை நாட்டினர் அந்த பிரசன்ன ஜோதிடத்தில் மேக்சிமம் அவங்க வந்து ஹோராரி இதை தான் சார்ட்டு போடுவாங்க. ஃபஸ்ட்டு ஹோராரி சார்ட் நம்ம ஒப்பீனியன், அடுத்தது சார்ட் நம்ம பர்த் சார்ட், அது செகண்ட் ஒப்பீனியன். நாம் என்ன செய்கிறோம்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அதை ஒன்று வச்சுக்கிட்டு அதையே கன்ஃபார்ம் பண்ணிடுறோம், ராசியை வச்சுக்கிட்டு ராசியை கன்ஃபார்ம் பண்ணிடுறோம். அதனால தான் நமக்கு ஏகப்பட்ட குழப்பம் வருது.
நாம் இப்போ எல்லா சார்ட்டையும் பார்க்கணும். திருமணம்னும் போது ராசியும் பார்க்கணும், அட் the same time உங்களுக்கு நவாம்சத்தையும் பார்க்கணும். அந்த மாதிரி செகண்ட் ஒப்பீனியன் தானே அது. ஆக்சுவலாக it means second opinion. அதனால தான் சார்ட்டில் ராசி சார்ட் ஒன்று அடிப்பாங்க, இந்த சார்ட் ஒன்று அடித்து வச்சுருப்பாங்க. ஏன்னா அது இந்த நவாம்ச சார்ட் அடிச்சிருப்பாங்க, அது டி நைன் என்பார்கள், ராசி சார்ட் டி ஒன் என்பார்கள். இப்பொழுது உங்களுக்கு பிரசன்ன ஜோதிடம் பற்றி நன்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன் விளக்கமாக. நன்றி, வணக்கம். உங்களது விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.